இதுக்கு பேர் தான் முசிறி எறும்பு. இங்கிலீஷில் இதுக்கு Weaver Ants அப்படின்னு பேர். பயங்கர சோசியலைஸ்டான ஒரு எறும்பு கூட்டம் அது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு எறும்பு கூட்டம். ஒரு சில விஷயங்கள் நான் இப்போ பண்ணி காட்டுறேன். அதுங்களை லைட்டாக தொந்தரவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு அதை காட்டணும், அதுங்களை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணுன்றதுக்காக பண்ணுறேன். என்னென்னலாம் பண்ணுதுன்னு பாருங்க. இப்போ பாருங்க, இப்போ என் கையில் ஒரு சின்ன குச்சி எடுத்திருக்கேன். இது அந்த கூட்டுக்கு மேலே வச்சு அது என்ன பண்ணுதுன்னு பாருங்க.
அதோட கூட்டில் ஒரு சின்ன துரும்பு கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கும். அவ்வளோ சுத்தமாக வச்சுக்கும். இப்போ அந்த குச்சை வச்ச உடனே கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு உடனே எல்லாம் அதுக்கு பக்கத்தில் வருது பாருங்க. வந்து அது எவ்வளோ பெரிய குச்சாக இருந்தாலும் சரி, எங்கள் எதை வச்சாலும் சரி, அதை எடுத்து அகற்றாமல் அதை அடுத்த வேலையே பார்க்காது. அந்த அளவுக்கு தன்னோட, நம்ம எப்படி வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும்னா அப்பப்போ அதை கூட்டி பெருக்கி குப்பை இல்லாமல் பார்த்துக்கிறோம், அந்த மாதிரி மேலே உள்ள மரங்கள்லேருந்து சின்ன சின்ன செத்தைகள், குச்சிகள் எது விழுந்ததுனாலும் சரி உடனே அந்த இடத்த க்ளீன் பண்ணி அவ்வளோ பர்ஃபெக்டாக சுத்தமாக வச்சுக்கும். விழுறது சின்ன பொருளாக இருந்தால் ஒரு எறும்பே தூக்கி போட்டுரும், பெருசாக இருந்தால் எல்லாம் சேர்ந்து தூக்கி போடும்.
அதே மாதிரி நம்ம அதை தொட போனாலோ விரலை பக்கத்தில் கொண்டு போனாலுமே உடனே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிரும். பாருங்க, இப்போ
விரலை பக்கத்தில் கொண்டு போனால் டக்குன்னு ஒரு எறும்பு அது மேலே ஏறிடுச்சு பாருங்க. அது என்ன அப்படின்றத மற்ற எறும்புகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு எறும்பு உடனே மேலே ஏறிடுச்சு. உடனே கடிக்கலாம் முயற்சி பண்ணல. ஆனால் இதுக்கப்புறம் கூட்டணி ஏதாவது நெருங்கி வந்த அப்படின்னா இதான் உன்னோட எல்லை, இதுக்கு மேலே நெருங்கினீன்னா கண்டிப்பாக நாங்கள் கொட்டுவோம் கடிப்போம் அப்படின்றத காட்டுற மாதிரி எல்லாம் தன்னோட தலையை அப்படியே தூக்கிக்கிட்டு கொடுக்குகளை மேலே தூக்கிக்கிட்டு தயாராக நின்றுக்கிட்டு இருக்கும். ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கும். எப்போ கடிக்கலாம், இன்னும் கொஞ்சம் கையை அந்தாண்ட கொண்டு போயிருந்தா கூட உடனே எல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிருக்கும். அந்த அளவுக்கு தயாராக இருக்கும். எவ்வளவு ஒரு வீரன் மாதிரி, போர் வீரன் மாதிரி அப்படியே தயாராக நிற்கிது பாருங்க. பக்கத்தில் எதை நீங்கள் கொண்டு போனீங்கனாலும் உடனே எல்லாம் சூழ்ந்துக்கும். சூழ்ந்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் அழுத்தி இருந்தேன்னா கடி வாங்கியிருப்பேன்.
இதுங்க இப்படி கூட்டமாக சேர்ந்து ஒரு பெரிய குழுவாக சேர்ந்து ஒரு அகலமான இலைகள் உள்ள மரங்கள் மேலே செடிகள் மேலெல்லாம் போயிட்டு அந்த இலைகளை மொத்தமாக எல்லாம் சேர்ந்து அவ்வளோ எறும்பு ஒன்றா சேர்ந்து உழைக்கும். உழைச்சி அந்த ஒவ்வொரு இலையும் மடித்து கொண்டு வந்து இன்னொரு இலையோட சேர்த்து பொருத்தி அதுங்கள்ட்டேருந்து சுரக்கிற ஒரு பசை போன்ற ஒரு அமைப்பால் அதுங்க இந்த இலைகளை ஒட்டி கூடு மாதிரியான அமைப்பை உருவாக்கிறோம். இந்த கூடு எந்த அளவுக்கு இதுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுவோம் அப்படின்னா, வெளியில அதிகமாக வெயில் இருந்தால் அந்த வெயில் உள்ளே வராமலும் ப்ரொடெக்ட் பண்ணுவோம். ஏன்னா இலைக்கு உள்ள அதுங்க இருக்கும். அதோட நல்ல மழை பெஞ்சுன்னா மழை தண்ணியும் உள்ளே போகாத அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணும். வாட்டர் ப்ரூஃப் கொண்ட ஒரு கூட்டை அப்படி உருவாக்கும். நிறைய மரங்களில் பார்க்கலாம். இன்னொன்று, நல்ல இளம் இலைகளை இது மாதிரி உருவாக்குறதுனால அந்த இலைகள் ரொம்ப நாளைக்கு உயிரோடையே இருக்கும். உயிரோட இருந்துச்சுன்னா அந்த இலைகள் எவ்வளவு நாள் உயிரோட இருக்கோ அது வரைக்கும் அதுங்க தாங்கி அந்த இந்த கூட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கும். இலைகள் ஒருவேளை காஞ்சி போணுச்சுன்னா மட்டும்தான் அதுங்க இந்த கூட்டை விட்டு வேற ஒரு கூட்டை உருவாக்குறதுக்கு போகும். இதுக்குள்ளதான் இந்த எறும்புகள் எல்லாம் முட்டையிட்டு அதுலேருந்து வர லார்வாக்களை சின்ன சின்னதாக வெள்ளை வெள்ளையா அரிசி மாதிரி இருக்கும். அதுங்களை பாதுகாத்து வளர்க்கும். வேற ஏதாவது ஒரு எறும்பு அடிபட்டுருச்சு அப்படின்னா மற்ற எறும்புகள் அதை சேர்ந்து சுமந்துக்கிட்டு போகும். எங்க இரை கிடைச்சாலும் உடனே அதை தூக்கிக்கிட்டு வந்து இந்த கூட்டுக்குள்ள சேர்த்துரும். இதுங்களால இன்னொரு நன்மை என்னன்னா, இதுக்கு எந்த மரத்துல இது அதிகமா இருக்கோ அந்த மரத்துக்கும் இதால ஒரு பாதுகாப்பு. ஏன்னா மரத்தோட அந்த தண்டுகள்லாம் டேமேஜ் பண்ண போறது இல்ல. ஒரு 5-6 இலைகளை ஒன்னா இணைச்சுதான் இதுங்க கூட்டை உருவாக்குது. அந்த மரத்தை ஏதாவது தாவர உண்ணிகள் சாப்பிட வரும்போது அந்த தாவர உண்ணிகளை இது போய் இதுங்க கூட்டுக்கு தான் ஆபத்து வருமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாவர உண்ணிகளை தாக்குறதுனால இந்த எறும்புகளுக்கு பயந்துட்டு அந்த தாவர உண்ணிகள் அந்த மரத்தையோ அந்த செடியையோ சாப்பிடாம கடந்து போயிடும்.